அந்த அம்மா பாத்துக்காத்தான் ஒரு குறிப்பிட்ட பாலிகனுடைய வயசு வந்தாங்க. நல்லா மீண்டும் இப்ப போய் குழந்தைய சந்திச்சுட்டு வர சொல்றான். எப்படி? கணவன் மூலமாக அல்லாஹ் சொல்றான். முதல் நாள் பாக்குறாங்க கனவுல யார் இருக்கிறாங்க? குழந்தைய ஒட்டகையில அறுக்கிறாங்க, அது அறுக்கிறாங்க, என்னென்ன செய்யறாங்க, கனவு வந்துட்டே இருக்கு. நான் சுருக்கமா முடிக்கிறேன். போனாங்க, அந்த குழந்தைய பார்க்க போறாங்க. அந்த தாய் சுமார் ஒரு ஒன்பது பத்து வயசு பக்கத்துல அந்த குழந்தைய பார்க்க போறாங்க. தந்தை எப்படி இருக்கும்? அதுவும் எண்பது வயசுக்கு மேல பிறந்த குழந்தை எவ்வளவு கட்டி அணைக்கணும், அழுகணும், என்னென்ன செய்யணும். உடனே சொன்னாங்களாம், புறப்படலாமான்னு கேட்டாங்களாம். அந்தம்மா அப்படியா, சரி இந்த அனுப்பி விட்டாங்களாம். போகக்கூடிய வழியில சைத்தான் பார்த்து விட்டான். என்னங்க பார்த்துட்டான். ஆஹா, என்ன காட்சி, கணவன் நினைவாக்க போறாங்களே. உலகத்துல அந்த குழந்தை கிட்ட போய் ஷைத்தான் பேசுறானா, அப்பா நீ போகாது. யார பார்த்து? இஸ்மாயில் அலைஹி ஸலாத்து வஸலாம், உன் தந்தை உன்னை அறுக்க போறாரு. அந்த குழந்தை சொல்லிச்சான் இஸ்மாயில் அலைஹி ஸலாத்து வஸலாம், உலகத்துல எங்கேயாவது பெத்த குழந்தைய தகப்பன் அறுப்பாரா? இல்லைன்னாங்க. இல்ல, உன் தந்தை அறுப்பாரு. ஏன்னா அவர் இப்ராஹிம் ஹலீலுல்லா. அந்த இஸ்மாயில் அலைஹி ஸலாத்து வஸலாம் கேட்டு சொன்னாங்களாம், ஒருவேளை அப்படி என்றால் அதற்கு நான் தயாருன்னுச்சு அந்த குழந்தை. இவர் ஈமான் என்னங்க, இவங்க ஈமான் என்னங்க, இந்த குழந்தையினுடைய ஈமான் பாருங்க. நம்மளுடைய பிள்ளைகளுடைய ஈமான் எப்படிங்க, ரெண்டு ரக்கா தொழுவைக்கு இன்னைக்கு முடியல. நம்மளுடைய பிள்ளைகளுடைய ஈமான் ஒரு நாள் மதரசாவுக்கு அவனா போக முடியல இன்னைக்கு. அந்த குழந்தையினுடைய ஈமான் எப்படி இருக்குங்க? நான் உயிர் கொடுக்கறதுக்கு தயார். அன்னைக்கு எடுத்து அங்க கல்லு வீசப்பட்டதுதான். அல்லாஹ்வுக்கு என்ன பிடிச்சிச்சுன்னு தெரியல. அல்லாஹ் கியாமத் வரையிலும் ஹாஜிமார்களுக்கு கடமையாக்கிட்டான். அந்த இடத்துல ஷைத்தான் அடிங்க. சரிங்க, வந்தாச்சு, குழந்தையை கொண்டு வந்தாச்சு. அப்பா கேக்குறாங்க, என்ன நான் அறுக்க போறேன், நீ தயாரா? என்ன கேள்விங்க இது? அந்த பையனுடைய இஸ்மாயில் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவருடைய பதில பாருங்க. அப்பா என்ன அருங்க, ஆனா எனக்கு கஷ்டமா இருக்கு. என்னப்பா கஷ்டம்? பயமா இருக்கா? ஆஹ் வேதனையா இருக்குமா? உனக்கு ஏதாவது நடுக்கம் இருக்கா? இல்லப்பா, ஒரே ஒரு தடவை தான் என் உயிர் போகும் போல இருக்கு. மீண்டும் மீண்டும் நான் அல்லாஹுக்காக ஷஹீத் ஆகணும், என் கழுத்தை கொடுக்கணும்னாங்களாம். அல்லாஹ் அக்பர். என்ன இருந்தாலும் இவரும் தந்தை தானே. என்னதான் ஏமான் இருந்தாலும், என்னதான் ஓதி என்னதான் இருந்தாலும் அவருக்கும் மனசுன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? ஆகையில குழந்தை சொன்னாராம், அப்பா நீங்க என்ன அப்படியே இருக்காதுங்க, என் கண்ணை கட்டிட்டு என்னை படுக்க வச்சு அருங்கன்னாங்களாம். அப்பா சுபஹானல்லாஹ். பூமி மேல கடத்தி அவருடைய முட்டிக்கால தூக்கி குழந்தையினுடைய நெஞ்சு போட்டு அழுத்தாங்களாம். கண்ணை கட்டிட்டாங்களாம், கத்தி எடுத்தாங்களாம். கிதாபுகள்ல எழுதுறாங்க, பதினேழு தடவை அறுக்க முயற்சி செஞ்சாங்களாம். எத்தனை தடவை? பதினேழு தடவை போராடினாங்களாம். அந்த வேகத்துல அந்த கோவத்துல தூக்கி வீசினாங்களாம் கத்தி. அந்த பாறை என்ன ஆச்சாங்க? அது உடஞ்சிச்சான். கத்தி இடத்துல பேசினாங்களாம், நீ அரு, ஏன் அறுக்க மாட்டேன்னு? அந்த பாறைக்கு அறுக்கிற கூர்மை இருக்குது, இதுக்கு இல்லையா? இங்கதான் அல்லாஹ் பதிவு செய்யறான். இந்த கத்தி வேசிதான் அங்க ஜலீல் அறுக்க வேணான்னு சொல்லி உத்தரவு போடுறான், இங்க ஹலீல் அறுக்க வேண்டும்னு உத்தரவு போடுறாரு. நடுவுல நான் மாட்டிக்கிட்டேனேன்னாங்களாம்.
இந்த இடத்துல இன்னொரு விஷயத்தை நீங்க கவனத்துல எடுத்துக்கணும். நரபலி என்பது இஸ்லாத்துல என்னைக்குமே நோக்கம் இல்லைங்க. என்னங்க, இன்னைக்கும் கூட மூட நம்பிக்கை காலங்கள் பச்சிலம் குழந்தைங்களை கொண்டு போய் என்ன செய்யறாங்க, நரபலி இன்னும் கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. கன்னி பெண்களை தூக்கிட்டு போய் இன்ன வரையிலும் கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். இஸ்லாத்தினுடைய சட்டம் என்னங்க, நீங்க முதல்ல உயிரை காப்பாத்தணும், அதுக்கப்புறம் தான் உங்களுடைய எல்லாமே. ஒருவேளை உங்க உயிருக்கு ஆபத்து இருந்தா இஸ்லாத்திற்கு மாற்றமான ஹராமானது கூட நீங்க சாப்பிட்டுட்டு உங்களுடைய உயிரை முதல்ல காப்பாத்துங்க. எதுவுமே சாப்பிட இல்லை, அது சாப்பிட்டாதான் உன் உயிர் வாழுன்னு சொன்னா அது ஹராம் தான், நீ வாயில வச்சு சாப்பிட்ற பிரச்சனை இல்லை, உன் உயிரை முதல்ல காப்பாத்து. இதுதாங்க இஸ்லாம். என்னங்க இவ்வளவு பெரிய சாதனை. இந்த அறுக்கிற இந்த வே- வேகத்தை பார்த்து அல்லாஹ் ஹதரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அல்லாஹ் ஆட்டுக்குட்டியை கொடுத்து அல்லாஹ் அனுப்புறான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் பயந்து கத்துறாங்க அங்கிருந்து தக்பீர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். அவங்க எடுத்துட்டு வர்ற பார்த்து ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் லா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் இவங்க கத்த ஆரம்பிச்சாங்க. அதை பார்த்து அந்த குழந்தை அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்துன்னு சொல்லி அந்த குழந்தை படிச்சாருங்க. ஆக சுருக்கமா சொல்ல வரக்கூடியது, நம்மளுடைய இறை தூதர்கள் தங்களுடைய பிள்ளைகளுடைய உயிரை கூட கொடுப்பதற்காக தயாரானாங்க. அதே உம்மத்துல பிறந்த நம்ம இன்னைக்கு ஒரு ஆடு வாங்கி அறுக்கிறதுக்கு கூட ஈமான் இல்லாத நம்ம இங்க இருக்கிறோம். எல்லாம் நம்மை பாதுகாப்பானாக. குர்பானி கொடுக்கிறவங்க சாதாரணமானவங்க இல்லை. நான் ஜும்மால பேசும்போது சொன்னேன், அங்க ஹாஜிமார்களுக்கு சொல்லக்கூடிய நகங்கள் முடி கலைக்கிறது எல்லாம் சட்டம் இவங்களுக்கு சொல்லியிருக்கு. இன்னமும் கூட ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இன்னமும் கூட ரெண்டு நாள் மூணு நாள் டைம் இருக்கு. ஆகையால இன்ஷால்லா நியச்சிங்க, குர்பானி கொடுக்காதவர் நியச்சிங்க, குர்பானி கொடுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்பானி விட்டதே இல்லை. அவங்களுடைய மரண சாசனம் கூட எழுதுனாங்க கடைசி நேரத்துல. ஒருவேளை நான் வஃபாத்தாட்டா கூட அலி மருமக பிள்ளை, ரசூலுல்லாஹ்வுக்கு பிள்ளை இல்லை ஆண் பிள்ளை, ஆகையால கூப்பிட்டு சொன்னாங்க, மருமக பிள்ளையை கூப்பிட்டு சொன்னாங்க, போ நான் வஃபாத்தானா கூட நீங்க என்ன செய்யக்கூடாது, என் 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 பெயரால குர்பானி கொடுக்கறது நிறுத்தக்கூடாதுன்னாங்க. இன்னைக்கும் கூட ரசூலுல்லாஹுனுடைய பெயரால குர்பானி கொடுக்குறாங்க. அதுக்குன்னு சொல்லி நம்ம என்ன தெரியுமா செய்யறது, ஒரு ஆடு வாங்கி நம்ம குடும்பத்தை பேர் விட்டுட்டு ரசூல்லா பேரால நீங்க அறுத்துங்கன்றது இது தேவையில்லை. தனக்கானது கொடுத்துட்டு தான் அடுத்து ரசூலுக்காக ரசூலுல்லாஹுக்காக கொடுக்கணும். அகல் இன்ஷால்லா பரிபூர்ண குர்பானி இன்ஷால்லா நிறைவேற்றுமா அல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ்.
இவ்வருடம் யார் யார் குர்பானி கொடுக்கிறார்களோ அவருடைய தியாகங்களை அல்லாஹ் பொருந்திக் கொள்வானாக.
ஆமீன்.
எல்லாரும் யாரெல்லாம் பணம் இருந்தும் மனம் இல்லையோ அல்லாஹ் அவங்களுடைய கல்புகளை மாற்றுவானாக. இந்த தியாகத்தை அல்லாஹ் கியாமத்திலும் தொடரக்கூடிய பாக்கியத்தை தந்துள்வானாக.
ஆமீன். ஆமீன்.
ஆஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
السلام ورحمة الله.